ஹலோ மக்களே, நம்மளோட siragadikaasai சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளோட Meena க்கு ஓரளவு உண்மைகள் நெருங்குற சுச்சுவேஷன் வரைக்கும் வந்து அப்படி கொஞ்சம் ஸ்டாப் ஆகிற ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் நம்மளோட vijaya வோட ஃபன்னான மூமெண்ட் அப்படின்றதெல்லாம் ஓடிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ முதல்ல என்ன நடக்குது அப்படின்னா, நம்மளோட 3 பசங்க 3 பொண்ணுங்க அப்படின்ற மாதிரி 2 பேரும் சேர்ந்து அவங்கவுங்க விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது மாடியில் அண்ணன் தம்பி 3 பேரும் எப்படி ஜாலியாக சிரித்து விளாண்டு அவங்களோட பழைய மெமரிஸ் எடுத்து பேசுகிறாங்களோ, அதே மாதிரி கீழே மருமகள்களாக இருக்கக்கூடிய 3 பேரும் அவங்களோட வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், ஸோ எதனால் அந்த வீட்டுக்குள்ளே சண்டை அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ shruthi கொஞ்சம் ஜாலியாக பேசுகிற ஒரு கேரக்டர் அப்படின்றதுனால அவங்க தான் எல்லாருக்கிட்டையுமே கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ rohini யோட ஹஸ்பண்ட் ரொம்ப சாஃப்ட் தானே, ஏன் சண்டை போட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, மேரேஜ் லைஃப் அப்படின்னு வந்துட்டாலே இதெல்லாம் நடக்கிறதுன்னு, மேரேஜுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்ன சொன்னாலுமே கேட்பாங்க, அதே மேரேஜுக்கு அப்புறம் நம்ம ஏதாவது அவங்கள்ட்ட சொன்னால் எங்களை கண்ட்ரோல் பண்ணாதீங்க, என்ன கேள்வி கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அப்படின்றதெல்லாம் பேச, நம்ம Muthu மேலே என்ன சொன்னாரோ அதே விஷயங்கள் தான் Meena வும் கீழே நின்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்காவது ஆஃப்டர் மேரேஜ் பிஃபோர் மேரேஜ், அதாவது கல்யாணத்துக்கு முன்பு கல்யாணத்துக்கு பின்புன்ற ஒரு விஷயம் இருக்கு, எனக்கு எதுவுமே இல்லையே, எங்கள் வீட்டுக்காரர் டெய்லி ஒரு மாதிரியாக நடந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு புலம்பிட்டு இருக்க, இது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த ஒரு விஷயத்துல நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, இப்போ நம்ம 3 பேரோட bonding கும் கொஞ்சம் நல்லா வளருது இல்லையா அப்படின்ற மாதிரி shruthi வந்து சொல்றாங்க. அந்த இடத்துல rohini யுமே சிரிச்சுட்டு தான் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ rohini கிட்ட ஒரு சில குட் கேரக்டர்ஸுமே இருக்குது. பட் vijaya அவங்கள பாராட்டணும்ன்றக்காக தான் இவங்க வந்து Meena வை வெறுக்கிறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, shruthi சொல்கிறாங்க மேரேஜுக்கு முன்னாடி தான் நம்ம லைஃப் வந்து நல்லா இருந்தது, அதுதான் ஹாப்பியான ஒரு மொமெண்ட் அப்படின்ற மாதிரி அவங்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது rohini கிட்ட கேட்கும்போது ஐயையோ வசமாக நம்ம சிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி ஒரு திருட்டு மொழி அந்த இடத்துல வந்து முழிக்கிறாங்க. முழிச்சிட்டு ஆமாம் ஆமாம் எல்லாருக்கும் அப்படி தானே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்மூத்தாக வந்து அதை முடிச்சிடுறாங்க. ஸோ அடுத்தது சரி இவங்கெல்லாம் மேலே என்ன பண்ணுவாங்க, ரொம்ப feel பண்ணிட்டு இருப்பாங்கல்ல அப்படின்ற மாதிரி நம்ம shruthi கேட்க, மேலே நம்மளோட Manoj உம் நம்மளோட Muthu அப்புறம் அவங்க brothers 3 பேருமே ஏதோ ஒரு விஷயங்கள் பேசி சிரித்து விளையாண்டுட்டு இருக்கதை நம்மளோட Meena வந்து கேட்டுட்டு வந்து இங்கே ஸ்ருதிட்ட சொல்லி இவங்கெல்லாம் வந்து ஓகே இப்படி இருக்காங்களா அப்படின்ற மாதிரி வந்து போயிடுறாங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு அப்படின்றது அப்படி கலருது. ஸோ நெக்ஸ்ட் டே annamalai வந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காரு. vijaya வராங்க, எனக்கு காஃபி கொண்டு வா Meena அப்படின்ற மாதிரி ஆர்டர் போட annamalai வந்து எப்பவும் போல கலாச்சி விட்றா. அவ என்ன டீ கடையில வேலை பார்க்குறா, நீ என்னன்னா இஷ்டத்துக்கு ஆர்டர் போட்டுட்டு இருக்க, வேணும்னா போய் குடி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவள் வந்து கடைக்கு போயிட்டா அப்படின்னோடனே ஏன் மற்ற மருமகங்களை செய்ய சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. ஸோ இந்த ஒரு டாக் வந்து போயிட்டு இருக்கும்போது ஃபைனலாக ஒவ்வொருத்தர், அதாவது ஃபர்ஸ்ட் Manoj மொட்டை மாடிலேருந்து கீழே இறங்கி வராரு பாயும் தலகாணிமா. அதை பார்த்தோன்னே நம்மளோட vijaya வுக்கு நெஞ்சு வெடிச்சிருமே ஐயையோ ஏதோ சண்டை ஆயிடுச்சு போல் இருக்கே, திரும்பவும் rohini போயிடுவாளோ, பணக்கார வீட்டு மருமக போயிடுவாளே அப்படின்ற மாதிரி வந்து பதறிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் என்ன நடக்குன்னா விசாரிக்கிறாங்க, ஒன்றும் சொல்லலை. அதுக்கப்புறமா இவங்க வந்து rohini பெட்ரூமை தட்டி போயிட்டு இவங்களே கேட்குறாங்க, என்னம்மா எதுவும் பிரச்சனையா, இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னதுமே அவங்களோட முகமே மாறிடுது. ஸோ போனதுக்கப்புறமா Manoj உக்கும் ரோஹிணிக்கும் சண்டைகள் நடக்குது. ஸோ அவங்களோட எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றத வந்து கேட்பாங்க இல்லையா, ஸோ அதை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ Manoj வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் படித்த படிப்புக்கான வேலைக்கு வந்து நான் போயிருந்துக்கணும், நீ சொல்லிட்டேன்றக்காக நான் எந்த வேலைக்கும் போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வேலைக்கு போகாது உன்னோட சோம்பேறித்தனம் அப்படின்ற மாதிரி நம்ம rohini வந்து ஒரு இடத்துல சொன்னாலும் Manoj வந்து ஒரு சில உண்மையை உடைக்கிறார். உனக்காக தான் நான் வெயிட்டராக வேலை பார்த்தேன், ஸோ அன்றைக்கி ஈவினிங்கே நீ work ஓட வரணும் நீ சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து அதை செஞ்சேன், ஆனால் அதான் நான் பண்ண தப்பு, இதுக்கப்புறம் நான் எனக்கு பிடிச்ச வேலை தான் நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே rohini சொல்கிறாங்க, ஓ இப்போ எல்லாமே என்னோட இதால தான் நீ வந்து அசிங்கப்பட்ட, இந்த மாதிரி கஷ்டப்பட்டியா, நான் உன்னை வெயிட்டராக வேலை பார்க்க சொன்னேன்னா நீ கோடி கோடியாக சம்பாதிச்சு கொண்டு வந்து குடுன்னு நான் சொல்லலையே, நீ ஒரு வேலை பாரு, அப்போ தான் உனக்கு ஒரு மரியாதை இருக்கும், உன் நம்பி உன்னை எவ்வளோ கலாய்க்கிறான் அப்படின்றது உனக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் உன்னை நான் எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க கோவமா போயிடுறாங்க. ஸோ அடுத்து Muthu Meena ஸ்டோரி. Muthu கீழே வராரு, பட் அதுக்கு பெருசாக அவங்க ரியாக்ட் பண்ணலை. யார்? நம்மளோட vijaya. ஸோ இது annamalai வந்து கிண்டல் பண்ணுறாரு. ஸோ அவங்க வந்து ஃபுல்லாக Manoj ஐ பற்றி தான் வந்து feel பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ Muthu கீழே வந்து அவர் அந்த ஃபோனில் வீடியோஸ் பார்த்து செம்ம கடுப்பில் உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னொரு பக்கம் Meena அதை பார்த்ததுக்கப்புறமா நம்ம promo வில் பார்த்த மாதிரி போயிட்டு அவங்க ஃபோனை எடுக்க போகியும் Muthu வேகமாக ஓடி வந்து Meena வோட கையில் இருக்க ஃபோனை பிடுங்கிட்டு, இது என்ன பழக்கம், ஒருத்தவங்க இல்லைன்னா அவங்களோட பொருளை எடுக்கக்கூடாது, நான் வந்து உங்கள் மனைவி தானே அப்படிங்கும்போது என்ன சந்தேகப்படுறியா அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல பயங்கரமான ஒரு மோதல் தான் அது வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்றது. அடுத்தது இதையும் வந்து vijaya கவனிக்கிறாங்க. அடுத்தது யார் வராங்க அப்படின்னா நம்மளோட shruthi. அவங்க வெளியே வரல ரூமை விட்டு. ravi வந்து கீழே வந்துட்டு நம்ம Meena கிட்ட பேசுறாரு, shruthi ரொம்ப feel பண்ணாலா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டுருக்காங்க. இதையும் vijaya பார்த்துட்டு ஐயோ இவனும் மேலே படுத்தானா, அப்போ வீட்டில் என்னமோ பெருசாக வெடிக்குது போல் இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து feel பண்ணிட்டு இருக்காங்க. பட் ரூம்ல போய் பார்த்தா தான் தெரியுது shruthi செம்மையாக டான்ஸ் ஆடிட்டு அவங்க சொல்கிறாங்க, நீ இல்லாதனால நான் ரொம்ப நிம்மதியாக தூங்கினேன் அப்படின்ற மாதிரி. பட் அந்த சண்டை அதோட முடியலை, திரும்பவும் ஆர்கியூமெண்ட்டாக தான் ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நான் இல்லைன்னா நீ நிம்மதியாக தூங்குவியா, ஸோ எங்கள் அம்மா தான் உனக்கு பிரச்சனையா, அப்போ நான் எங்கள் அம்மா வந்து கழுத்து நெரிச்சு கொன்னுருவா அப்படின்ற மாதிரிலாம் வந்து shruthi வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறத நம்மளால பார்த்துட்டு இருக்க முடியுது. ஸோ இன்னைக்கான எபிசோட்ஸ் அப்படின்னு கிட்டத்தட்ட இப்படி தான் ஓடிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா vijaya வந்து annamalai கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, என்னடா படம் போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸோட இன்னைக்கான எபிசோட்ஸ் வந்து முடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ Meena உண்மையோட பக்கத்தில் அந்த அளவுக்கு க்ளோஸாக போய் கடைசி நேரத்தில் அது வந்து இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி தான் நம்மளால feel பண்ண முடிஞ்சுதுன்னு சொல்லலாம். ஸோ பல சுவாரஸ்யமான திருப்பங்கள் இருக்க போகுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது மக்களே. ஸோ இன்னைக்கான எபிசோட் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.